சுதேசி விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் இரட்டை வேடம் போடும் மத்திய அரசை கண்டித்து தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை சார்பில் வருகின்ற பதினொன்றாம் தேதி சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு வியாபாரிகள் பேரவையின் சார்பாக தமிழகம் முழுவதும் சுதேசி விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதில் முதல்கட்டமாக கோவை மண்டலத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது கோவை மண்டல தலைவர் சுதர்சன் தலைமையில் செல்வபுரம் தலைவர் விஜி மணி அவர்களின் ஏற்பாட்டில் செல்வபுரத்திலும் கோவை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜபதுரை அவர்கள் ஏற்பாட்டில் சூலூரிலும் மாநில தலைவர் ரங்கசாமி அவர்களின் முன்னிலையில் மாநில தலைவர் தங்கசாமி அவர்களின் முன்னிலையில் நோட்டீஸ்கள் கடைகளுக்கும் பொதுமக்களுக்கும் வழங்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது இந்த நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார் மாநில இளைஞரணி தலைவர் ஜெயபாலன் மாநில இளைஞரணி செயலாளர் வி எம் எஸ் மணிகண்டன் கலந்து கொண்டு செல்வபுரத்தில் நடந்த விழிப்புணர்வு கூட்டத்தில் அமேசானை ஒழிப்போம் சுதேசியை வளர்ப்போம் என்ற கோரிக்கை முழக்கத்தோடு அந்நிய நாட்டு குளிர்பானங்களை தரையில் ஊற்றியும் உள்நாட்டு சுதேசி உற்பத்தி குளிர்பானங்களை தொடங்கியும் நூதன முறையில் விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது இதன் இறுதிக்கட்டமாக பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் மத்திய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது வணக்கம் நான் அருண்குமார் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை இன்றைய தினம் நம்ம எதுக்கு கொக்கோ கால கீழே ஊத்துறோம் நம்ம ஊர் கூல் ட்ரிங்க்ஸை குடிக்கிறோம் அமேசானை எதுக்கு வெளியேற்றுறோம் அப்படின்னு நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க தொடர்ந்து என்னைக்கு நரசிம்மராவ் உலகமயமாக்கலை கொண்டு வந்தாரோ மன்மோகன் சிங் அதை வளர்த்தாரோ மோடி அதை இன்னும் ஒரு விருட்சமாக கொண்டு வந்தாரோ அதே மோடி இன்னைக்கு சுதேசி என்ற வார்த்தையை உச்சரிக்கிறார் உங்க எல்லாருக்குமே தெரியும் சுதேசி பொருள் வாங்கன்னு மோடி சொல்றாரு அமித்ஷா சொல்கிறாங்க பிஜேபியில் கட்சியில் இருக்க எல்லாரும் மேடை பேச்சுக்கு அலங்காரமாக அந்த விஷயங்களை பேசுகிறாங்க ஆனால் அது நடைமுறையில் சாத்தியப்படுது அப்படின்னு கேட்டால் இல்லை யாரு சுதேசிய ஒழிப்போன்னு சொல்றாங்களோ அவர்களுக்கு தான் மத்திய அரசும் மாநில அரசும் சாதகமாக இருக்கு ஏன்னா இன்னைக்கு அந்நிய நிறுவனங்களுக்கும் கார்பரேட் நிறுவனம் எந்த அளவுக்கு சலுகைகளை வாரி வழங்குறாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும் இப்போ நம்ம ஒழிப்போம் சுதேசியா அதுக்கு ஆதரவாக லட்சம் பேர் வருவான் சுதேசியை ஒழிக்க சொல்ற கார்பரேட் ஒழிப்போம்னா அதுக்கு ஆதரவு கம்மியாக இருக்கும் காரத்தியல்வாதிகள்ட்ட ஏன்னா தான் அவங்க தான் எலெக்ஷன் ஃபண்டிங் பண்றாங்க அப்போ இவ்வளவு நாள் இல்லாத திருநாளா பிரதமர் மோடி சுதேசிய வாழ்வழைப்போம் சொல்றாரு ஆனா அதே மோடி உள்ளூர் தயாரிப்புகளை வாங்குங்கன்னு சொல்ற மோடி என்னைக்காவது ஒரு நாள் அதை உள்ளூர் வணிகர்களிடம் வாங்கின ஒரு வார்த்தை சொல்லுவாரு நாங்களும் பார்க்குறோம் ஒரு நாளும் சொன்னது கிடையாது உள்ளூர் தேரப்பில் வாங்குங்கன்னு சொல்ற எந்த ஒரு அரசியல்வாதியும் அதை உள்நாட்டு கடைகளில் வாங்கன்னு சொன்ன வரலாறு கிடையாது ஏன் இன்னைக்கு இந்திய வணிக சந்தையில் அமெரிக்காவை தலைமையாக கொண்ட ஜெஃப் பெசோஸு ஒரு ஏறக்குறைய ஒரு ஐம்பது சதவீத வணிகத்தை கைப்பற்றி வச்சிருக்காரு நிதர்சனமான உண்மை அது பல லட்சம் கோடி வணிகத்தை இந்தியாவில் பண்ணுறாரு உலகத்துல முதல் ஐந்து பணக்காரர்கள் ஒருத்தர் ஜெஃபேசோஸ் இருக்காரு எப்படி இருக்கிறாரு அமேசான் ஒரே ஒரு ஆன்லைன் நிறுவனம் அப்போ சுதேசி பேசுகின்ற மோடி இந்தியாவிலேயே அமேசான்ல வாங்காதுன்னு ஒரு வார்த்தை கூட சொல்றது இல்லை அப்போ இது இரட்டை விடந்தன அப்போ இது மத்திய அரசோட இரட்டை விடந்தன மத்திய அரசை நீட் போன்ற விஷயம் எழுதித்துக் கொண்டிருக்கின்ற மாநில அரசும் இதுக்கு அழுத்தம் கொடுக்கல நான் இந்த மாநில அரசுல அதிமுக அரசா இருக்கும் திமுக அரசா இருக்கட்டும் காங்கிரஸா இருக்கட்டும் யாரு என்னைக்காவது ஒரு நாள் வியாபாரியை பத்தி சிந்தித்த வரலாறு உண்டா வா வியாபாரியை பொதுமக்கள் தக்காளி நூறுவா வித்தா வியாபாரி கொள்ளடிக்கிறன்னு மூணு ரூபாய் விற்கும் போது பாலாட்டு நேரம் கொடுத்தாங்களா என்ன கொடுக்க மாட்டாங்க ஒரு நாளும் கொடுக்காது ஏன்னா அரசியல் அதை சொல்கிறதுலல்ல உள்ளூர் வியாபாரத்தை வாங்கணும்னு எந்த அரசு இன்னைக்கா சொல்லியிருக்கா சின்ன சின்ன வியாபாரி கஷ்டப்படுறான் நம்ம தான் அவன் வியாபாரம் பண்ணுறான் அவனுக்கு முதுகு எலும்பு இருக்குது இன்னொத்த போய் அவன் வேலை செய்ய மாட்டான் நூறுரூபா சம்பாதிச்சாலும் முதுகெலும்போடு தனியாக கடை வச்சு தான் சம்பாதிப்பான் அவன் தான் வணிக அவனை வாழ வைக்கிற கடமை நம்ம மக்களுக்கு இருக்குன்னு ஏன் இந்த அரசியல்வாதிகள் சொல்ல மாட்டேன்றாங்க அதை முன்னிட்டு வருகின்ற நவம்பர் பதினொன்றாம் தேதி சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறோம் மத்திய அரசு இரட்டை வேடம் போடுவதை கண்டித்து சுதேசி சுதேசி என்கின்ற சொல்கின்ற மோடி உள்ளூர் கடைகளில் வாங்குதுன்னு சொல்லணும் அமேசானை இந்தியாவில் தடை செய்ய வேண்டும் ஏன்னா அமெரிக்காவை இன்னைக்கு கடுமையாக எதுக்குறார் மோடி உலகத்தோட பெரிய என்னன்னு சொல்ற அமெரிக்காவை இன்னைக்கு கடுமையை எதுக்குறார் மோடி அப்படி இருக்கும்போது ஒரு அமெரிக்க நிறுவனம் இனிய இந்திய வந்திய சந்தையை கைப்பற்றுவதை அனுமதிக்கிறாரு அதனால தயவு செய்து அமேசானை வெளியிட்டணும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த ஒரு புரிதலில் பண்ணோம் இப்ப மளிகை கடை வச்சிருக்கவங்க சொல்லிட்டு வச்சுருக்கவங்க மளிகை பொருள் அமேசானில் வாங்குறாங்க அந்த ஒரு மாற்றம் இல்லை மாற்றம் இருந்து தொடங்கட்டும் ஒரு ரூபாய் பொருளா இருந்தாலும் சரி ஒரு லட்சம் ரூபாய் பொருளா இருந்தாலும் சரி அது ஒரு இருபது சதவீதம் விலை அதிகமா இருந்தாலும் சரி நம்ம ஊர் மக்கள்கிட்ட நம்ம விஷயங்களை நம்ம பயன்படுத்துவோம் ஒரு நாள் கொக்கோ கால குடிக்காம இருந்தா அமெரிக்கா எப்படி ஆட்ட நமக்கு தெரியும் ஒரே ஒரு நாள் உள்ளூர் மாணத்துக்கு இப்போ கூட டிலோன்னு ஒரு கம்பெனி காட்டினேன் அவ்வளோ தரமா இருக்கு நான் கோவை வந்ததுலேருந்து டிலோ கம்பெனி குளிர் பணத்தை தான் குடிச்சுட்டு அவ்வளோ தரமான பொருட்கள் என் மக்கள்கிட்ட போக மாட்டேங்குது கக்கூஸ் கல்லூரை கொக்கோ கோலா எப்படி மக்கள்கிட்ட போகுது டிலோ கம்பெனி ஏன் போக மாட்டேன் அப்போது அப்போ அதை முன்னிறுத்தி அந்த ஒரு விஷயத்த அந்தந்த மண்ணில் இருக்க பொருட்கள் அந்தந்த மண்ணில் இருக்க மக்கள் யூஸ் பண்றதுக்காக இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் கோவை மக்கள் எப்பவும் புத்திசாலியானவர்கள் அவங்க கண்டிப்பாத்துக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க அதனால் ஒரு மிகப்பெரிய எழுச்சி எப்படி ஜல்லிக்கட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை கொண்டு வந்ததோ அதே போல சுதேசி என்கின்ற இந்த கான்செப்ட் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை நம்ம கொண்டு வந்ததுன்னு மாற்றம் நம்மிலிருந்து கோவை மண்ணிலிருந்து வாழ்க சுதேசி வணிகம் வளர்க சுதேசி வணிகம்